Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்று நாம் உலகின் அநேக பகுதிகளில் பார்க்கின்ற பொதுவான ஒரு காரியம் தற்கொலை. அநேகர் சமாதானமின்மையினால், குடும்பத்தில் காணப்படுகிற பிரச்சனையினால் அநேகர் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார்கள். ஆனால் இந்த வாழ்க்கையில் தற்கொலை நமக்கு ஒரு நிரந்தர முடிவை தர முடியுமா என்றால் கிடையாது. தற்கொலைக்கு பின்பதாக தான் ஒரு பெரிய அழிவே ஆரம்பமாகிறது. நமக்கு தேவன் தந்த இந்த உடம்பில் உள்ள ஆவி தேவனிடத்தில் திரும்ப செல்ல வேண்டும். அவ்வாறு செல்ல வேண்டும் என்றால் நம் பாவம் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கும் போது தேவன் தந்த ஆவி அவரிடத்தில் கடந்து செல்லும். அதற்கு மாறாக பாவத்தில் ஈடுபட்டு சமாதானமின்மையினால் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு போகும்போது அவர்களுடைய நிலைமை மிகவும் பரிதாபம். அவர்கள் தற்கொலை செய்த பின்பதாக அவர்களுடைய சரீரம் அழிந்துவிடும். ஆனால் தேவன் அவர்களுக்குள் கொடுத்த அந்த ஆத்துமா ஜீவனோடு இருக்கும். அது தேவனிடத்தில் செல்ல முடியாமல் வறண்ட இடங்களில் அலைந்து திரியும். உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன், நான் அவரிடம் பழகி இருக்கிறேன். குடும்பத்தில் காணப்பட்ட பிரச்சனை நிமித்தம் தன்னுடைய சிறு வயதிலே, பள்ளி பருவத்திலேயே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். தற்கொலை செய்து மரித்து விட்டார். நான் ரட்சிக்கப்பட்ட பின்பு தேவன் எனக்கு சில காரியங்களை அந்த நபரை குறித்து வெளிப்படுத்தினார். அவருடைய ஆவி எங்கே இருக்கிறது என்று நான் பார்க்கும்போது அநேக மந்திரவாதிகள் அவருடைய ஆவியை பிடித்து வைத்து சித்திரவதை பண்ணி கொண்டிருந்தார் பண்ணி கொண்டிருந்தனர். அவர் அலறி கொண்டிருந்தார். என்னை யாராவது காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று அலறி கொண்டிருந்தார். எனவே இறந்ததற்கு பின்பதாகவும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் நித்தியமானது. இது நாம் இப்போது வாழ்கின்ற இந்த வாழ்க்கை அனித்தியமானது. நாம் நாம் எண்பது வயது வரைக்கும் கூட வாழலாம். ஆனால் இது அனித்தியமானது. இந்த மாம்சம் அழியும் போதுதான் நமக்குள் இருக்கிற ஆத்துமா தேவனிடத்தில் சென்று நம் பாவமில்லாமல் வாழும்போது அது மிகவும் ஒரு இளைப்பாறுதலுக்குள் கடந்து செல்லும். ஆனால் பாவ பாவம் அதிகமாகும் போது நம்ம நம்முடைய ஆத்துமாவுக்கும் நாம் சேதத்தை உண்டு பண்ணி தற்கொலைக்கு நேராய் ஓடி இந்த மாம்சத்தை நாமே அழித்து கொண்டு நமக்குள் இருக்கிற அந்த ஆத்துமாவுக்கும் ஒரு ஆக்கினையை கொண்டு வந்து விடுகிறோம். அதன் நிமித்தம் நம்மால் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க முடியாது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால், இந்த உயிரை மாய்த்து கொள்வதற்கு, தற்கொலை செய்வதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. எனவே தற்கொலை என்பது முடிவு அல்ல. தற்கொலை செய்துவிட்ட பின்பு ஒவ்வொருவரும் அந்த ஆத்துமாக்கள் படுகிற வேதனை மிகவும் கொடியது. இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்காதபடி நம்முடைய சிந்தையை நாம் காத்து கொள்ளுவோம். தற்கொலை எண்ணம் நமக்குள் வருமே ஆனால் நாம் அதை கடிந்து ஜெபிப்போம். அது பிசாசனுடைய ஒரு பெரிய ஆயுதம், அவனுடைய தந்திரம். எனவே அதை லகுவாக கடந்து செல்ல செல்லாதீர்கள். அதை கடிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை இதை பார்க்கிற உங்களுக்கும் தற்கொலை எண்ணங்கள் வருமே ஆனால் அதை கடிந்து கொள்ளுங்கள். இல்லை, உங்களால் அதிலிருந்து விடுதலை பெற முடியவில்லை, தொடர்ந்து அப்படிப்பட்ட எண்ணங்கள் வருமே ஆனால் கர்த்தருடைய ஊழியக்காரர்களிடம் சென்று ஜெப உதவி பெற்று அதிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.